ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், டி.ஆர்.ராமண்ணா இயக்கி அதிக லாபத்தை அள்ளித்தந்த 6 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் பழைய இயக்குனர் டி.ஆர்.ராமண்ணா இயக்கி பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. சில படங்கள் 50 நாட்களை தாண்டியும் ஓடியிருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது டி.ஆர்.ராமண்ணா இயக்கி அதிக லாபம் கிடைத்த படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்பொழுது நாம் காணவிருக்கிறோம். முதலில் குலேபகாவலி, எம்ஜிஆர் ஜி வரலட்சுமி நடித்த படம். இந்த படம் 130 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து பெரிய இடத்து பெண், எம்ஜிஆர் சரோஜா தேவி நடித்த படம். இந்த படம் 120 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்திருக்கிறது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்திருக்கிறது. அடுத்து பணக்கார குடும்பம், எம்ஜிஆர் சரோஜா தேவி நடித்த படம். இந்த படம் 125 நாட்கள் ஓடி நல்ல வசூல் செய்திருக்கிறது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து குமரிப்பெண், ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்திருக்கிறது. அடுத்து நான், ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. பல ஊர்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து சொர்க்கம், சிவாஜி கே.ஆர். விஜயா நடித்த படம். இந்த படம் 110 நாட்கள் ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களில் 50 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. இன்னும் டி.ஆர்.ராமண்ணா இயக்கி சில படங்கள் இருந்தால் நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர் தான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கணன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கணனை சந்திக்கிறேன். நன்றி.